BJP பலம் இருக்குது, டிவிக்கே பலம் இருக்குது.
சரி.
அதனால் வந்து TTV Dhinakaran வந்து போயிட்டாருனால கட்சியெல்லாம் ஒன்றும் டவுன் ஆகிடாது.
அவர் டிடிவி வெளியே வந்ததுல வந்து அதிமுக கூட்டணிக்கு பலவீனம் தான். இது உண்மையான ஒரு செய்தி தான். ஏன்னா அது ஒரு ஒற்றுமையான கட்சியா ஒன்றா இருந்தால் மட்டும்தான் பலம்.
BJP கூட்டணியிலேருந்து வெளியே வர்றவங்க விஜயை போய் விஜய்கிட்ட போய் சேர்த்துட்டாங்கன்னா ஆட்சி மாற்றம் கண்டிப்பாக தமிழகத்தில் மாறவே மாறாது. திமுக மீண்டும் ஆட்சி அமைச்சு.
ஆனால் இந்த கூட்டணி எல்லாமே வந்து கண்டிப்பாக இன்னும் 8 மாசத்துல வேற மாதிரி உடையும். ஆட்சியில பங்குன்னு இப்படி கொளுத்தி போட்டிருக்காப்புல தளபதி.
BJP மதிக்கிறேன்ல, eps வந்து அவர் தான் கூட்டணிக்கு தலைமை ஏற்கிறாரு. அவர் போடுற கண்டிஷனால தான் அவங்க வந்து பின்வாங்குறாங்க.
அவர் இந்த தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஒன்றுமே செய்யலை. ஜெயலலிதான்ற ஒரு பேரை வச்சு அவர் வந்தார். டிடி
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
NDA கூட்டணியிலிருந்து விலகுவதாக அறிவித்திருக்கிறார் திரு TTV Dhinakaran. மறுபுறம் பலமாக இருக்கிறது திமுக தலைமையிலான கூட்டணி. இந்த இரண்டையும் மக்கள் எப்படி பார்க்கிறார்கள் என்பதை நாம் இன்றைக்கு மக்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இது கிங் டிவி, நான் உங்கள் தமிழ்மாறன். ஆனா இப்ப முதல் கட்டமா BJP உடைய கூட்டணியிலிருந்து TTV Dhinakaran வந்து விலகி இருக்கார் இல்லையா? விலகிறது வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க, எதனால?
இதை வந்து நான் எப்படி சொல்கிறதுன்னா, TTV Dhinakaran அவரோட மைண்ட் செட் அதெல்லாம் அதை விட்டுருங்க, நம்ம அது வேண்டாம். இப்போ வந்து நம்ம வந்து மக்கள் சப்போர்ட் யாருக்கு இருந்தாலும் நம்ம பார்க்கணும். மக்கள் சப்போர்ட் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு அதிகமாக இருக்குது, ரெண்டாவது BJPக்கும் இருக்குது. இந்த ரெண்டும் வந்து கூட்டணி வச்சா ஓரளவுக்கு வாய்ப்பு உண்டு, சரிங்களா? வாய்ப்பு உண்டு. மற்றபடி TTV Dhinakaran சார் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து நமக்கு எதுவும் கருத்துக்கு சொல்ல முடியாது இப்போதைக்கு. ஏன்னா இப்போதைக்கு பலம்னா அவங்க 2 பேர் தான், வேறு யாரும் கிடையாது.
அவர் விலகுனதுனால, BJPல இருந்து விலகுனதுனால BJP பலவீனம் ஆயிடுமா?
அதை நம்ம கரெக்டாக சொல்லவும் முடியாது. BJP பலம் இருக்குது, டிவிக்கே பலம் இருக்குது.
சரி.
அதனால் வந்து TTV Dhinakaran வந்து போயிட்டாருனால கட்சியெல்லாம் ஒன்றும் டவுன் ஆகிடாது. அவங்க எப்பயுமே பலமாக தான் இருப்பாங்க. ரெண்டு டீமும் வந்து பலமாக தான் இருப்பாங்க. ஆமாம்.
இப்போ BJP கூட்டணியிலிருந்து இன்னைக்கு டிடிவி வெளியே வந்துட்டாரு, நீங்க பாத்தீங்களா?
ஓகே. ஆமா, டிடிவி வெளியே வந்துட்டாரு.
டிடிவி வெளியே வந்துட்டாரு.
ஆமா,
டிடிவி வெளியே வந்தது யாருக்கு பலம்னா அவர்ல பலவீனமான?
அவர் டிடிவி வெளியே வந்ததுல வந்து அதிமுக கூட்டணிக்கு பலவீனம் தான். இது உண்மையான ஒரு செய்தி தான். ஏன்னா அது ஒரு ஒற்றுமையான கட்சியா ஒன்றா இருந்தால் மட்டும்தான் பலம். இல்லைன்னா அதனுடைய பலவீனம் தான். அது எடப்பாடிக்கு பலவீனம் தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
டிடிவி ரொம்ப வருத்தப்பட்டிருக்காரு, எனக்கு உரிய மரியாதை கொடுக்கல BJPல அப்படின்லாம் பேசியிருக்காரு.
உண்மையான ஒரு கருத்து
எடப்பாடியை துரோகின்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இது. அவங்க அரசியல்வாதி, அவங்களுடைய கருத்தை அவங்க பதிவு பண்றாங்க. ஆக்சுவலி பப்ளிக்கா நான் இது எதுவும் சொல்ல விரும்பலை. ஆனா BJP அவருக்கு ஒரு டிடிவிக்கும் ஒரு அங்கீகாரம் கொடுத்தா நல்லா இருந்திருக்கும். அதான் என்னுடைய ஒரு கருத்து. அப்பதான் அந்த கட்சிகள் ஒன்றா இருக்கும், ஒன்றா இருந்தா பலமா இருக்கும்.
ஓகே.
இப்ப டிடிவி வெளியே வந்துட்டார் இல்லையா, அதுக்கு ஒருவேளை எடப்பாடி காரணமா இருக்கிறதான வாய்ப்பு இருக்குமா?
இல்லை, எடப்பாடி வந்து அவர் ஒரு அரசியல்வாதியா மூத்த தலைவராக வந்து ஒரு பதவி வகிக்கிறாருங்கும் போது அனைவரும் சேர்த்து போனால் தானே அது அரசியல்.
சரியா.
எல்லாரையும் அரவணைச்சு போனால் கட்சியின் பலம் பிளஸ் அரசியல் நல்லா இருக்கும். இல்லைன்னா கட்சியோட பலம் குறைஞ்சிரும், வேற ஒன்றும் கிடையாது.
BJP கூட்டணி கொஞ்சம் வலுவாக தான் இருக்குது. அதில் உள்ள கூட்டணியெல்லாம் அவங்க சரி பண்ணி எல்லாரையும் ஒன்று சேர்த்து சரி பண்ணால் அந்த இப்போ ஓரளவுக்கு அடுத்த ஆட்சி மாற்றத்துக்கு எதிர்பார்க்கலாம். ஒன்று சேரலை இல்லை சார், சப்போஸ் ஒன்று சேரலை, பிஜேபியும் ஏடிஎம்கேயும் நின்றுச்சுன்னா தென் மாவட்டங்களில் கொஞ்சம் தோல்வி தழுவிடும்.
நீங்க தென் மாவட்டம் சொன்னதுனால நான் கேட்கிறேன், இன்னைக்கு டிடிவி விலகி இருக்காரு BJP கூட்டணியில இருந்து, எந்த அளவுக்கு பிரச்சனை அது?
உங்களுக்கு வந்து தென் மாவட்டம்னா உங்களுக்கு கடலூர்லேருந்து ஆரம்பிச்சிடும்.
சரி.
கடலூர்லேருந்து கன்னியாகுமரி வரையும் இருக்குது. மேக்சிமம் தென் மாவட்டம்னா கடலூர், இல்லாட்டி மேக்சிமம் திருச்சியிலேருந்து வச்சுக்கோங்க.
ம்
திருச்சியிலேருந்து வந்து திருச்சியிலே வந்து எத்தனை தொகுதி இருக்குது?
ம்
6-7 தொகுதி இருக்குது. அந்த தொகுதியில் மேக்சிமம் வந்து ஏடிஎம்கே ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு ஒன்று சேர்ந்தா மட்டும்தான் ஜெயிக்கும். திருவரம்பூர் உள்பட சொல்கிறேன்.
ம்
எல்லாரும் ஒன்று சேர்ந்தா பிஜேபியும் ஏடிஎம்கேயும் ஒன்று மட்டும்தான் நின்னாலும் வெற்றி வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். எல்லாரையும் ஒன்று சேர்க்கணும், அரவணைக்கணும். அப்படின்னா ஆட்சி மாற்றங்கள் உறுதியாயிரும். சப்போஸ் BJP கூட்டணியிலேருந்து வெளியே வர்றவங்க விஜயை போய் விஜய்கிட்ட போய் சேர்த்துட்டாங்கன்னா ஆட்சி மாற்றம் கண்டிப்பாக தமிழகத்தில் மாறவே மாறாது. திமுக மீண்டும் ஆட்சி அமைச்சிடும்.
இப்ப டிடிவி வெளியே போனது எப்படி பாக்குறீங்க நீங்க?
டிடி இன்னும் வந்து 6 மாதம் காலம் இருக்குது. அதில் என்ன நடக்க போகுது, என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது நம்மளுக்கு தெரியாது. இவங்க வந்து 6 மாதம் காலம் கழிச்சு திருப்பி விஜய் பக்கம் போயிட்டாங்கன்னா எல்லாரும் திருப்பி திமுக தான் ஆட்சிக்கு வரும். அது எல்லாம் மக்கள் எல்லாமே எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டம் பொறுத்தவரை ஒன்று சேரலாட்டி அதிமுக எல்லாரையும் அரவணைச்சு செல்லலாட்டி தென் மாவட்டத்தில் ஒரு சீட்டு கூட வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
டிடிவி தினகரனுக்கு செல்வாக்கு இருக்கானா உண்மையாவே?
ஆமாம், ஓரளவுக்கு செல்வாக்கு இருக்குது. ஒரு தொகுதியில் 5000 ஓட்டு வைங்க. அது வந்து இந்த சட்டமன்றத்தை பொறுத்தவரை ஒரு ஓட்டு ஜெயிக்கிறது வந்து 1000 ஓட்டுல தான் ஜெயிக்கும்.
சரி.
விஜய் நிற்கிறனால சொல்கிறேன். விஜய்க்கு இளைஞர், பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் எல்லாம் வந்து அந்த பக்கம் இருக்காங்கன்னு வைங்க. விஜய் விஜய்ன்னு அவர் நடிகராக இருந்தாலும் சரி, எம்ஜிஆர் காலத்துலேருந்து நடிகர்னா ஒரு மக்கள் வந்து காலேஜ் பசங்க அந்த பக்கம் திரும்பிடுவாங்க. அப்படி இருக்கையில் திருப்பி ஆட்சி மாற்றம் வராது, எல்லாம் ஒன்று சேர்ந்தா வரும்.
இல்ல, டிடிவி தினகரனுக்கு செல்வாக்கு இருக்கானு
தென் மாவட்டத்தில் அவருக்கு தனி தனி செல்வாக்கு இருக்குது.
இருக்கு.
ஆமாம், அதெல்லாமல் எல்லாரும் ஒன்று சேரணும்.
ஆனா அவர் செல்வாக்கை பயன்படுத்தாம விட்டாங்களோ, வெளியே போறாரு இப்ப, என்ன மதிக்கலன்றாரு BJP.
அது வந்து அவங்களோட தப்பு தான், பிஜேபியோட தப்பு தான் அது. BJP வந்து எல்லாரையும் அரவணைச்சு தென் மாவட்டத்தை பொறுத்தளவில் திருப்பி ஆட்சி மாற்றம் கொண்டு வரணும்னா BJP எல்லாரையும் ஒன்று சேர்க்கணும். அப்போ தான் ஆட்சி மாற்றம் வரும். இல்லாட்டி கண்டிப்பாக வராது. இதே கட்சி மறுபடியும் தான் திமுக ஆட்சிக்கு வரும்.
இப்ப முதற்கட்டமா இந்த BJP கூட்டணியில இருந்து டிடிவி வெளியே போனதா ஒரு தகவல் வந்திருக்கு இல்லையா? போறது யாருக்கு லாபம் யாருக்கு நட்டம், முதல்ல அதை சொல்லுங்க.
ஆக்சுவலாக லாபம் நட்டம்ன்றது இதில் எதுவுமே கிடையாது. இப்போ நீங்கள் சொன்னீங்களே, ரெண்டு பிரதான கூட்டணி சொன்னீங்களா, dmk ADMK, அதாவது ஏடிஎம்கேவும் bjpயும்.
ஆமா ஆமா, கரெக்டா இருக்கு.
ஓகேங்களா? dmkக்கு வந்து நிறையா இருக்காங்க. ஸோ மொத்தமே dmk வந்து கூட்டணியை பேஸ் பண்ணி தான் இத்தனை வருஷமா ஆட்சியில் இருக்கிறாங்க. ஆனால் இந்த கூட்டணி எல்லாமே வந்து கண்டிப்பாக இன்னும் 8 மாசத்துல வேற மாதிரி உடையும், உடையும்.
வேற மாதிரி உடையும்.
அதுக்கான ரீசன் வந்து இப்போ நம்ம டிவிகேல வந்து தளபதி வந்திருக்காரு.
ம்
அவர் வந்து முத முறையாக வந்து ஒரு வார்த்தையை விட்டுருக்காரு, ஆட்சியில அதிகாரத்துல பங்குன்னு சொல்லிட்டு.
ம் ம்
இப்ப சீட்டு பேசும்போது நீங்க சொல்றீங்களா ரெண்டு கூட்டணின்னு சொல்லிட்டு, அந்த ரெண்டு கூட்டணியும் கண்டிப்பா பிரேக் ஆகும்.
ம்
என்ன ரீசன்னா எல்லாரும் இவரை மாதிரியா இவர் எப்படி சொன்னாரோ அதை பேஸ் பண்ணி ஆட்சியில பங்கு வேணும்னு கேட்பாங்க.
ம்
கேட்டாங்கன்னா கூட்டணின்றது பிரேக் ஆகும்.
ம்
பிரேக் ஆகும்போது ஒரு யார் பங்கு தராங்களோ அவங்க வந்து கடைசியில வந்து நீங்க நினைக்கிற மாதிரி இல்லாம வேற மாதிரி டிவிகே கூட முக்கியமான கூட்டணி சேர்ற மாதிரி வரும்.
ம்
கடைசியில பாத்தீங்கன்னா bjp சின்ன சின்ன கட்சியை வச்சு நிக்கிற மாதிரி இருக்கும்.
ம் ம்
ஏடிஎம்கே கூட சொல்ல முடியாது. ஏடிஎம்கேல இருக்கிற மெயின் தலை எல்லாம் உள்ள இருந்து பிரிச்சுட்டு போறாங்க.
ம்
இனிமேல் தான் ஆட்டமே இருக்கு.
ம்.
8 மாசம் இருக்கு, இனிமேல் ஆட்டம் இருக்கு, இனிமேல் பாருங்க.
முதற்கட்டமா இந்த ஏடிஎம்கே கூட்டணி bjp கூட்டணி ஒன்னா இருக்காங்க இல்லையா, அந்த கூட்டணியில குறிப்பா bjp கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக டிடிவி அறிவிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஆமா, வெளியே வந்துட்டாரு.
அறிவிச்சிட்டாரா? வெளில வந்துட்டாரா நேற்று?
இது யாருக்கு லாஸ்ட்னு, யாருக்கு நட்டம், யாருக்கு லாபம்?
இது ஏடிஎம்கேக்கு தான்.
எதனால டிடிவிக்கு அவ்வளவு செல்வாக்கு இருக்கா என்ன?
ஆமாம், போன தடவை 23 தொகுதிகள் அவர் மூலியமாக தானே தோற்றாங்க. அந்த டிஃப்ரென்ஸ் தானே ஏடிஎம்கே 23 தொகுதிகள் இழக்கிறதுக்கு நேரிட்டது.
சரி,
அதனால் இது ஏடிஎம்கேக்கு தான் லாஸ். 1% ஆஃப் the ஓட்டு இருந்தால் கூட அது வந்து வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கும். இன்றைக்கி 5000 ஓட்டு கூட இன்றைக்கி வெற்றி தோல்வியை நிர்ணயிக்குது. ஸோ அதனால் வந்து எல்லாரையும் அகாமடேட் பண்ணுறது பண்ணி போனால் தான் நல்லது. சவுத்தில் வந்து உங்களுக்கு வந்து முக்குலத்தோர் ஓட்டு வேணும்ல, அவங்க இருந்தால் தானே ஜெயிக்க முடியும். கணிசமான வாட்டு அங்கே உங்களுக்கு இருக்குல்ல. அப்போ அவங்க OPS இவரெல்லாம் புறக்கணிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து ஏடிஎம்கேக்கு தான் லாஸ். bjpக்கு லாஸோ அவங்களுக்கு ஒரு பெரிய இது கிடையாது.
டிடிவி தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்தது என்னென்ன?
அவர் இந்த தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஒன்றுமே செய்யலை. ஜெயலலிதான்ற ஒரு பேரை வச்சு அவர் வந்தார், டிடி வந்தார். கடைசியாக அவர் இருந்து ஆர்கனர்லேருந்து ஒரு ஆளுக்கு 2000 கொடுக்குறேன்னு சொல்லி 20 ரூபா நோட்டை கொடுத்துட்டு ஓட்டு வாங்கினார், ஜெயிச்சார். ஜெயிச்சுட்டு போய் ஒரு இடத்துல உட்காந்துக்கிறாரு. அவரால் முடிஞ்சால் ஒரு 5000 பேர் கூட்ட முடியும், 50,000 பேர் கூட்ட முடியும் பணத்தை வச்சு. என்ன பணத்தெல்லாம் வச்சுலாம் ஓட்டு ஆக்குறதுலாம் இந்த காலத்தில் முடியாது. ஒன்று. ரெண்டாவது, விஜய்கிட்டயே அவர் போகிறாரு வச்சுங்க, டிடியோ சரி எடப்பாடியோ விஜய்கிட்டயே போகிறாங்கன்னா உண்மையான எம்ஜிஆர் ரசிகன், எம்ஜிஆருடைய விசுவாசிங்க எவனும் எடப்பாடிக்கோ விஜய்க்கோ ஓட்டே போட மாட்டாங்க.
ஓ.
ஏன்னு சொல்கிறேன்னா, விஜய் வந்து 3 மாதம் 6 மாதம் 2 வருஷம் ஆகுது. 2 வருஷத்தில் கட்சி ஆரம்பித்து அவர் வந்து சிஎம் ஆயிடுறாரு வச்சுங்க.
ம் ம்
என்ன எம்ஜிஆர் ரசிகர்லாம் ஏற்றுக்க மாட்டான்.
புரியுங்களா? அதே போல் ஜெயலலிதா ரசிகனை ஏற்றுக்க மாட்டான்.
சரி,
இவனுக்கு எவனுமே தேவையில்லைன்னு சொல்லிட்டு திமுக ஓட்டு போட்டு போயிட்டே இருப்பான். அவ்வளோதான் அவனுடைய ரெக்கார்டு ஆச்சு.
அவ்வளவுதான்.
ஏன் சொல்கிறேன்னா 40 வருஷம் எம்ஜிஆர் ரசிகனாக இருந்தேன், எனக்கு அதோடைய சரித்திரம் தெரியும், அதே திமுகவுடைய சரித்திரமும் தெரியும்.
டிடிவி அவர்கள் BJP எனக்கு உரிய மரியாதை கொடுக்கல, அதனால விலகி இருக்கேன் அப்படின்னு பேசியிருக்காரு.
ஆமாம், ஒரு இடத்துல மரியாதை இல்லைன்னா வந்து வெளியே தானே வந்தாகணும். இப்போ நானாக இருந்தாலும் அதான், இப்போ கம்பெனியில் வேலை செய்கிறேன்னா இப்போ வெளியே மரியாதை இல்லாமல் வெளியே வந்ததான். அந்த மாதிரி தான் ஒரு கட்சியில் இருக்கும் போது ஒரு அவனுக்கு மரியாதை கொடுக்கலாம், வெளியே வந்து தான் ஆகணும் வெளியில்.
அதுதான் சரி கூட.
அதான் சரி. ஆமாம்,
இப்படி பலவீனமா இருக்காரு, வெளியே வந்துட்டாரு. இவர் தவெகவோட இணையறதுக்கான வாய்ப்பு இருக்கான? டிடிவி தவெகவை சூஸ் பண்ணுவாரா?
வாய்ப்பு உண்டு, போனால் வாய்ப்பு உண்டு. இப்போ பன்னீர்செல்வம் சார்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ அவர் கூட கொஞ்சம் கூட்டணிலாம் வச்சா தான் அவருக்கு கொஞ்சம் சப்போர்ட் கிடைக்கும். டிவிக்கு கொஞ்சம் சப்போர்ட் கிடைக்கும். கொஞ்சம் கூட்டணி வச்சா சப்போர்ட் கிடைக்கும், விஜய்க்கு சப்போர்ட் கிடைக்கும். ஆமாம்,
இப்போ தாவேக்கால போய் இணையறதுனால இவருக்கு பலமா இல்ல தவெகவுக்கு பலமா?
தவெக தான் பலம்
இவர் இணையறது மூலியமா அந்த அளவுக்கு வாக்கு இருக்கா டிடிவி அவர்களுக்கு?
கண்டிப்பாக இருக்குது. ஷோர். நீங்கள் மக்கள் எங்கிட்ட கேட்டால் மக்கள்கிட்ட கூட இதான் சொல்லுவாங்க, பலம் வந்து டிவிக்கே கொஞ்சம் பலம் தான், அவ்வளோதான் சொல்ல முடியும்.
இருக்கு. இவருக்கு டிடிவிக்கு பலம் இருக்கான்னு
அது நம்ம கருத்து வந்து சொல்கிறோம் பார்த்தா அந்த அளவுக்கு இல்லை, அந்த அளவுக்கு கிடையாது. டிடிவியில் கிடையாது. டிவிக்கே தான் தாவேக்கால கண்டிப்பாக இருக்குது, பலம் இருக்குது. விஜய்க்கு கண்டிப்பாக பலம் இருக்குது.
இவர் போய் இணையறது இவருக்கு லாபம் இல்லையா?
அவரெல்லாம் தான். அதனால் இவர் தான் வந்து சேர்றதுனால இது பண்ண முடியாது. அவர் விருப்பப்பட்டால் அவன் சேர்ந்துக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்ப இந்த மாதிரி BJP கூட்டணி செதறாங்க, எல்லாம் நடக்குது. ஆனா dmk கூட்டணி ஒத்துமையா இருக்காங்க, எதனால?
அது தலைமை தான் பொறுப்பு. சரியான தலைமை இருக்கிறதால தான் அந்த ஒற்றுமை சரியாக போய் கொண்டிருக்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா முதல்வர் mk stalin அவர்கள் அனைத்தையும் அனுசரித்து போகக்கூடிய ஒரு மனிதர். எந்த ஒரு செயல்பாடும் பட்டுன்னு செய்யக்கூடியவர் இல்லை. அதனால வந்து அது தலைமை பொறுப்பு கரெக்டாக இருக்கிறதால கூட்டணி பலமா இருக்கு. அதை யாராலும் அசைக்க முடியலை.
மக்கள் பார்வையில நீங்க திமுக கூட்டணி எப்படி பாக்குறீங்க? நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த கூட்டணி வெற்றி கூட்டணியா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, மக்கள் கூட்டணி அது வெற்றி கூட்டணி தான் அது. இப்போ இவங்களுக்கெல்லாம் வந்து மற்றவங்களுக்கெல்லாம் வந்து சரியான கூட்டணி இல்லைல்ல. இவங்களோட கூட்டணி கன்ஃபார்ம் நல்லா இருக்கிறதால அது பலவீனம் இல்லாமல் நல்லா இருக்கும். அதான் என்னுடைய கருத்து.
இந்த கூட்டணி உடையாம இருக்குமா இன்னும் 8 மாசம் வரைக்கும்?
கண்டிப்பா கண்டிப்பா உடையாம இருக்குங்கிறது தான் தெரியுது. அப்படிதான் இருக்கு பார்வைக்கு, அப்படிதான் தெரியுது. ஒரு ஜென்ரலா ஒரு பப்ளிக்கா எனக்கு என்னோட கருத்து அதுதான்.
திமுக கூட்டணி மட்டும் பலமா இருக்கிறதுக்கு என்னென்ன காரணம்?
திமுக கூட்டணி வந்து மக்கள் மத்தியில் இப்போ கூடிய வரையில் கொஞ்சம் அதிருப்தியாக இருக்குது. இப்போ நாளடைவில் கொஞ்சம் ஒரு வருஷமாக வைங்களேன், அது வந்து அவங்களுடைய ஓட்டு தனி வங்கி இருக்குது. அந்த ஓட்டை வச்சு கூட்டணி அவங்க வந்து பிரியாமல் அவங்களே நின்றுட்டாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி அங்கிட்டு போச்சு அப்படின்னா வட மாவட்டத்தை பொறுத்தவரை அவங்க மெஜாரிட்டியாக ஜெயிச்சிருவாங்க. ஒரு 119 தொகுதி இருந்தால் போதும். அவங்க தனி 90 சீட்டு 100 சீட்டு திமுக வந்துருச்சுனாலும் பாக்கி அவங்க ஆட்சி அமைச்சிருவாங்க.
அதான் உண்மை நடக்கும், அதான் நடக்கும். ஆனால் BJP கூட்டணி வர்றதுக்கு வந்து கண்டிப்பாக ஆட்சியில் நான் பொலிட்டிக்கல்லேருந்து நான் 18 வயசுலேருந்து இருக்கேன். அதனால் வந்து தென் மாவட்டம் பொறுத்தவரையில் BJP வலுவாக எல்லாத்தையும் அரவணைச்சு சேர்த்தா மட்டும்தான் ஆட்சி மாற்றம் வரும், இல்லாட்டி வராது.
இப்ப தாவேக்கால TTV Dhinakaran போய் இணைவாரா?
எனக்கு தெரிஞ்சு விஜய் வந்து அவர் கூட சேர்றது எனக்கு விருப்பம் இல்லை.
ஏன்னா
ஏன்னா அவரே கொஞ்சம் மாற்றி மாற்றி பேசுவார் ப்ரோ. அவர் சும்மா ஒரே ஒரு ஸ்டாண்டர்டாக யாருமே இல்லை. நீங்கள் OPS எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்டாண்டர்டாக இல்லை. eps எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்டாண்டர்டாக இல்லை. தினகரன் எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்டாண்டர்டாக இல்லை.
ஆனா அவருக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்கு, ஜாதி சப்போர்ட்லாம் இருக்குன்றாங்க.
ப்ரோ. அந்த ஜாதி சப்போர்ட்டெல்லாம் இன்னும், ஆனால் நீங்கள் சொல்கிறது அந்த நம்ம சவுத் சைடு ஒரு சில ஊரில் இன்னும் இருக்குது, ஜாதி சப்போர்ட்லாம் இருக்குது. அந்த ஜாதி சப்போர்ட்டை வச்சு தான் இன்னும் நிறையா கட்சிங்க இருக்குது. அது எல்லாமே நீங்கள் இன்னும் 8 மாதம் இருக்கு இல்லையா, ஆட்சியில் பங்குன்னு இப்படி கொளுத்தி போட்டிருக்காப்புல தளபதி. அந்த கொளுத்தி போட்டது எப்படி பத்திக்குதுன்னு பார்ப்பீங்க இனிமேல்.
ஓகே, இப்போ டிடிவி அப்ப அந்த பக்கம் போக மாட்டாரா?
வாய்ப்பே இல்லை. ஒன்று, விஜய் வந்து அவரை இது பண்ண மாட்டார். அவர் போய் கேட்டால் டிடிவி போய் அவரை போய் டிஸ்கஸ் பண்ணால் சான்சஸ் இருக்கு.
இப்போ டிடிவி தாவேக்கால போறதுனால தாவேக்காக்கு லாபமா?
நீங்களே ஒரு கொஸ்டின் கேட்டீங்கல்ல இதுக்கு முன்னாடி, அவருக்குன்னு ஒரு சில ஜாதி ஓட்டு இருக்குன்ட்டு, அந்த ஓட்டு டிவி கேக்கு விழும் இல்லையா?
ஆமா. ஆனா BJP தான் தன்னை மதிக்கல அப்படின்னு அவர் சொல்லிட்டு வெளியே போயிருக்காரு.
BJP மதிக்கணும் இல்லை, eps வந்து அவர் தான் கூட்டணிக்கு தலைமை ஏற்கிறாரு. அவர் போடுற கண்டிஷனால தான் அவங்க வந்து பின்வாங்குறாங்க.
அதுதான் காரணம்.
அதுதான் காரணம். eps தான் காரணம்.
வெளியே போயிட்டாரு டிடிவி அப்படின்னா அவருக்கு அடுத்த ஆப்ஷன் என்னவா இருக்கும் நினைக்கிறீங்க? தவெக போறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
தவெக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் தவெக இவங்கெல்லாம் இணைச்சாங்கன்னா அவங்கெல்லாம் ஊழல் கட்சின்னு சொல்லி விஜயே முத்திரை குத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் இவங்களை சேப்பாரன்னு தெரில. விஜய்
டிடிவி அப்படின்னு ஊழல் கட்சி ஆக முடியும்? அவருக்கு தானே கட்சியை தொடங்கி இருக்கிறார்.
டிடிவி வந்து இடையில வந்து ஒரே ஸ்டாண்டில் நிற்காம திருப்பி போய் BJPயில் சேர்ந்தது அவர் மைனஸ் தான். அவர் வந்து தொடர்ந்து மக்களை சந்திக்கலை. OPSும் டிடிவியும் சும்மா அங்கே கட்சிக்காரங்களையும் நிர்வாகிகளையும் சந்தித்து சேர்ந்துடலாம்னு நினைக்கிறாங்க. பொதுவாக மக்கள்கிட்ட போகணும். ஒரு கட்சிக்காரங்க மக்கள்கிட்ட தான் நல்ல பேர் வாங்கணும், போராட்டம் பண்ணணும், மக்கள்கிட்ட போய் மக்களுடைய பிரச்சனைகளை கையாளணும்.
நீங்க மக்கள்கிட்ட போகணும்னா எதை சொல்றீங்க?
தொடர்ந்து அவங்கள்ட்ட தான் வந்து பிரச்சாரம் பண்ணணும் ஒழிஞ்சு அவங்களுடைய நல்லெண்ணத்தை தான் வாங்கணும் ஒழிஞ்சு, நீங்கள் வந்து BJP லீடரை பார்த்துக்கோ, ADMK லீடரை பார்த்தோ உங்க இப்போ மதிக்க மாட்டேங்கிறாங்கல்ல. இப்போ மக்கள் செல்வாக்கு இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக அவங்க வருவாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒன்று கட்சி தலைவர்களை மட்டும் போய் பார்த்து பார்த்து ஏதாச்சும் நம்மளை சேர்த்துக்குவாங்களான்னு நினைக்கிறாங்க. மக்கள்கிட்ட செல்வாக்கு இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து உங்கள்கிட்ட வந்து நிற்பாங்க. நீங்கள் வாங்க உங்களுக்கு நான் தரோம்னு நெகோஷியேட் பண்ணுவாங்க.
இன்றைக்கி திமுக வந்து ஒவ்வொரு தொகுதிக்கும் 10,000லேருந்து 15,000 ஓட்டு அவன் கையில் வச்சிருக்கான், உறுப்பினர் என்ற முறையில் வச்சிருக்கான். இன்னைக்கு விஜய் வச்சிருக்காரா? ஏதோ இளவட்டங்கள் வராங்க, சினிமாக்கு 500 ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்குறாங்க, பார்க்குறாங்க, படம் பார்க்குறாங்க. உடனே அவங்களாம் ரசிகர்லாம் ஓட்டு போட்டாங்கன்னா வீட்டில் அப்பா அம்மா வந்து திமுக அண்ணா திமுக தான் போடுவாங்க. பையன் வந்து ஒன்றா விஜய்க்கு போடலாம்.
இருந்தாலும் அதெல்லாம் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. விஜயகாந்தாலே பண்ண முடியாத ஒரு சரித்திரத்தை தமிழ்நாட்டில் நீ யாராலையும் பண்ண முடியாது.
இல்ல, டிடிவிக்கு செல்வாக்கு இருக்கா இல்லையா?
ஏன் சொல்கிறேன்னா டிடிக்கெலாம் ஒன்றுமே கிடையாது சார், மாயை சார் அது.
நான் சொல்லுங்க.
50,000 நீங்கள் 50,000 பேர் கூட்டணும்னு சொன்னால் ஒரு 50 கோடி எடுத்து வச்சாருன்னா 50,000 பேர் வந்துடுவாங்க.
இப்போ அவர் bjp விட்டு வெளியே வந்துட்டார்ல, bjp க்கு நட்டம் தானே?
அவர் எது அது எதுலன்னா வருத்தம் அவங்களுக்கு என்ன இருக்குது?
bjp விட்டு வெளியே வந்துட்டார் டிடிவி.
bjp க்கு ஒன்றுமே கிடையாது. தனியாக நின்னாங்கன்னா போனாட்டி ஏதோ நின்னாங்க, ஓட்டு போட்டாங்க, புரியுதுங்களா? ஒரு விஜயகாந்த் நான் 30-40 வருஷமாக நான் எனக்கு தெரிஞ்ச ஃபீல்டில் வந்துலேருந்து பார்த்துன்னு இருக்கேன். ஒவ்வொரு பிறந்த நாளைக்கும் ஒவ்வொரு நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே ஒரு 50,000 பேருக்கு சென்னையில் சாப்பாடு போட்டவன். விஜயகாந்த் எத்தனை பேர், விஜய் எத்தனை பேருக்கு போட்டாருன்னு கேளுங்க, ஒன்றுமே கிடையாது.
சரி சரி.
அப்படியா போட்ட விஜயகாந்தாலேயே திமுகவை அண்ணா திமுகவை எதிர்த்து அவரால் ஒன்றும் பண்ண முடியல.
ஒரு பக்கம் திமுக கூட்டணி ஒண்ணு இருக்கேனே, பலமான கூட்டணி, அது உடையாமையே இருக்கேனே, இது எப்படின்னா பாக்குறது? உடையாம ஸ்ட்ராங்கா இருக்காங்க.
ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அவங்கள ஒன்றுமே பண்ண முடியல. நம்ம மக்கள் தான் பண்ணணும், தீர்மானிக்கணும். அந்த மக்கள் ஓட்டு போடும்போது சிந்திக்கணும், யாருக்கு ஓட்டு போடணும் யாருக்கு ஓட்டு போடக்கூடாது வந்து மக்களை யோசித்து சிந்திச்சு ஓட்டு போட்டாங்கன்னா வாய்ப்பு உண்டு. அவ்வளோதான் சொல்ல முடியும். நல்லா ஒரு நல்ல தலைவர் முதலமைச்சர் விரும்புகிறாங்கன்னா அது மக்கள் விருப்பம் தான் அது, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
அந்த கூட்டணி மட்டும் ஸ்ட்ராங்கா இருக்குது, என்னென்ன காரணம்? இந்த கூட்டணி எல்லாம் உடையுது, அது ஸ்ட்ராங்கா இருக்கு, என்ன காரணம்? ஸ்டாலினோட ஆளுமைன்னு புரிஞ்சுக்கலாமா?
இது நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுகலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழைய கட்சி. அதெல்லாம் ஆரம்பத்துலேருந்து ஒரு 50 வருஷமாக வந்து ரொம்ப ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம் எம்ஜிஆர் பீட்லேருந்தே இருக்காங்க அவங்களாம். ஸோ இப்போ பலத்துக்கு காரணமே அதான். அவங்களுக்கு ரொம்ப வருஷமாக இருக்கலாம், அந்த பலம் வேறு ஒன்றும் கிடையாது. அவங்க 50 வருஷமாக இருக்காங்க. ஏடிஎம்கே dmk வந்து ஒரு 50 வருஷமாக ஆயிடுச்சு அவங்களாம். எம்ஜிஆர்லாம் நம்மளாம் எம்ஜிஆர் பார்த்துருக்க மாட்டோம், அவங்க அந்த காலத்துலேருந்தே இருக்காங்க அவங்களாம். அதனால் வந்து அவங்க அது மாதிரி இருக்காங்கன்னா நம்ம வந்து தீர்மானிக்க முடியாது. அவ்வளோ
ஆனா என்னாலும் ஒத்துமையா இருக்காங்களா அந்த கூட்டணி? திருமாவளவன் வெளியே வர மாட்டாரு, கம்யூனிஸ்ட் கட்சி வெளியே வர மாட்டாங்க, காங்கிரஸும் ஒத்துமையா இருக்காங்க. ஆனா எதிராக இருக்க bjp மட்டும் செதறாங்க.
பணம் கொடுத்தா எல்லாம் பண்ணுறாங்க, வேறு ஒன்றுமே இல்லை.
வேற
பணம் தான் எல்லாமே, பணம் தான், வேறு ஒன்றுமே கிடையாது. எங்கெல்லாம் பணம் தான், பணம் இல்லாமல் வேலையே ஆகாது.
ஓகே.
அதனால் பணம் வச்சு தான் முடிக்கிறாங்க, வேறு ஒன்றும் கிடையாது.
திருப்பி டிடிவி இணைப்பாங்களா bjp?
அவர் வந்து டிசம்பர் மாதம் வரையும் கெடு சொல்லியிருக்காரு. டிசம்பர் மாதத்துக்கு மேலே தெரியும். அப்படி வந்து அவர் மேக்சிமம் விஜய் பக்கம் போனால் தென் மாவட்டத்தில் விஜய் வந்து கிட்ட குறைந்தட்ட ஒரு 20 சீட்டு பிடிச்சிருவாங்க, உறுதியாக பிடிப்பாப்புல.
உறுதியா டிடிவி மூலம் போவாரா விஜய் பக்கம்?
வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. அதை பார்க்கணும்ல. மக்கள் வந்து மாற்றி ஓட்டு போடுற மாதிரி இருக்காங்க. மாற்றி ஓட்டுற மாதிரினா இவங்க வந்து bjp கூட்டணி வந்து எல்லாரையும் அரவணைக்கணும்.
அதுதான்.
அதான் மெயின். இப்போ ஆட்சி மாற்றம் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் எல்லாரும் ஒன்று சேரணும்.
அப்ப bjp இவரை மிஸ் பண்ணிட்டாங்க டிடிவியை? அவர் சொல்றாரு என்ன bjp மதிக்கல, அதனால வெளியே போறாங்க.
ஆமாம், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம எடப்பாடி இருக்கார் இல்லையா, எடப்பாடி வந்து அவங்களுக்கு bjpக்கு எடப்பாடி தான் பெரிய ஆள் அவங்கள பொறுத்த வரையும்.
ஓகேவா? இவரும் டிடிவியும் ஒரே சேம் இதுதான். டிடிவி தினகரனும் எடப்பாடி பழனிசாமியும் ஒரே ரேஞ்சில் தான் இருக்காங்க. ஓகேவா? ஆனால் இவருக்கு கொடுக்குற மரியாதை இவருக்கு இல்லை. ஸோ அதனால அவருக்கு தனியாக போயிட்டாரு, வேற ஒன்றும் இல்லை ரீசனு.
ஓ
அவர் மேபி அதுவும் இருக்கலாம். மேபி வந்து இப்போ கொளுத்தி போட்டாருன்னு சொன்னால அதை மைண்டில் வச்சுட்டும் பிரிஞ்சு வந்திருக்கலாம். இப்பயே நம்ம ஃபர்ஸ்ட் போயிடலாம் விஜய் கிட்ட, நீங்க கேட்டீங்கல்ல, நம்ம போய் ஃபர்ஸ்ட் கேட்கலாம் விஜய் கிட்ட அப்படின்ற ஒரு மைண்ட் செட்லேயே இருக்கலாம்.
ஓ அப்ப டிடிவி போனது BJP கூட்டணிக்கு ஒரு பலம் இழப்பு தான் இல்லையா? மைனஸ் தான்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆல்ரெடி அவங்களுக்கு பலவீனமாக தான் ப்ரோ இருக்காங்க. தளபதி சொன்ன மாதிரி தான் இலையிலலாம் தண்ணி ஓட்டாது தமிழ்நாட்டில். இங்க.
dmk கூட்டணி எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
dmk கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.
எதன் அடிப்படையில் அவங்க வலிமையா இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
அவங்க ஆளுங்கட்சி.
ஓகே.
அப்புறம் அவங்களுக்கு வந்து மக்களுக்கு பெண்களுக்கு நிறையா செஞ்சுருக்காங்க. இலவச பஸ் பாஸு, 1000 ரூபாய் திட்டம், மாதம் 1000 ரூபாய் திட்டம், இதெல்லாம் இருக்குது. அப்புறம் வந்து இது டிஎம்கேக்கு இன்னொரு நான் பாசிட்டிவான விஷயம் என்னென்னா விஜய் வர்றது. விஜய் வந்து ஒரு 10% நியூ கம்மர் அவங்கள வந்து அவர் ஒரு 10% ஓட்டு பிரித்தார்னா அது வந்து டிஎம்கேக்கு தான் ஃபேவராக வரும்.
எப்படி திமுக ஓட்டம் போகும்ல?
dmk ஏடிஎம்கேக்கு வந்து ஸ்விங் ஆகிற ஓட்டு ஒவ்வொரு எலெக்ஷன்லேயும் இங்கேருந்து அங்கே போக ஒரு 10-20% போவோம், அங்கேருந்து இங்கே வரும். அது வந்து விஜயும் சீமானும் இவங்க பிரிச்சிருவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே ஓகே. அதனால திருப்பி திமுக.
திமுக தான் வரும். திமுக கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குது. இன்னும் சில கட்சிகள் சேரப்போகுது. எதெல்லாம் ஏடிஎம்கே அலையன்ஸ்லேருந்து வெளில வர வர டிஎம்கேக்கு தான் ஃபேவர் ஆகும்.
இப்ப டிடிவி தினகரனை இழந்ததுன்றது உள்ளபடி இழப்பு தான்.
அது இன்னும் உள்ளபடியே இழப்பு தான். இன்னும் போனால் bjpயும் ஏடிஎம்கேவும் இன்னும் ஜெல் ஆகலை. சும்மா கூட்டணிங்கிற பேரில் தான் இருக்காங்க. தொண்டர்கள் மத்தியில் ஒரு ஜெல் ஆகலை. அவங்க வந்து ஒரு பேருக்கு தான் கூட்டணியாக இருக்காங்க. அதனால் dmk தான் வரும்.
ஆனா எடப்பாடி போற இடங்கள் எல்லாம் கூட்டம் வருதுன்னு.
கூட்டத்தை தான் காசு செலவு பண்ணுறாங்களே வேலுமணி தங்கமணி போன்றவர்கள் அங்கே முன்னாடியே போய் 2 நாளைக்கு முன்னாடியே இருந்து கூட்டணியை செலவு பண்ணி கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. அதில் போய் ஒரு பேசிட்டு வர்றாரு ஐயா, அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
உங்கள்ட்டையும் பணம் இருந்தால் உங்களுக்கும் கூட்டம் வரும். இப்போ பாண்டி பஜார் பூரா கூட்டத்தை ஏற்படுத்திடலாம். நீங்கள் 1 கோடி ரூபா செலவு பண்ணுங்க, இன்னும் ஒரு 3 மணி நேரத்தில் உங்கள் ஆள் கூட்டி திரட்டிடுவாங்க. அது பெரிய விஷயமே இல்லை.
தான் விஜய்.
டிடிவிக்கு வேலைக்கு ஆகுமா ஆகாது?
டிடிலாம் வேலைக்கே ஆகாதுங்க. சும்மா அங்கே பணம் இருக்குது, சாராய கம்பெனி இருக்குது, ஜெயலலிதா அடிச்சு கொள்ளை அடித்த பணம் இருக்குது, அதை வச்சு இன்னைக்கு அவரு டிடி நான் ஒரு பெரிய ஆளுன்னு காட்டிக்கிறாரு. அவங்க கட்சிக்காரனா அவனை உள்ளே விட்டானா? அவங்க கட்சிக்காரனை உள்ளே விட்டானா?
ஆமா, விடல.
நீங்கள் அன்றைக்கி கவர்னர் மாளிகை போகும்போது டிடிவி தான் ஃபஸ்ட்டு போவார், எடப்பாடி பின்னால் தான் போவார்.
ம் ம்
இன்றைக்கி எடப்பாடி சிஎம் ஆகிட்டார், 4 வருஷம் முதலமைச்சர் ஆகிட்டார், முன்னாள் முதல்வர் ஆகிட்டார்.
ம்
இன்றைக்கி என்ன டிடிவிலாம் இருக்காரு, எம்எல்ஏவாக இருக்காரா என்னவா?
ம் ஆனா அவருக்கும் ஒரு கேஸ்ட் ஓட்டெல்லாம் இருக்குண்ணே.
என்ன கிடையாதுங்க, ஜாதி ஓட்டுங்க. அது ஒரு 2-3 மாவட்டத்தில் இருக்குங்க. ஜாதி ஓட்டு வச்சுலாம் ஒன்றுமே பண்ண. ராமதாஸ் என்ன பண்ணார்? ஜாதி ஓட்டு வச்சு ஒன்றும் கீக்கல, அதை வச்சு வியாபாரம் பண்ணார். அவர் ஒரு 1000 கோடி 2000 கோடி சேர்த்துக்கினார் ஐயா.
சரி,
டிடிவும் அதே போல் தேவர் காசுன்ற வச்சு ஓ சேர்த்துக்கலாம் மொழியை எல்லாரும் எப்படி போட்டு நின்னாலும் இங்கே இப்போ இருக்கிற சுற்றிட்டே சூழ்நிலைக்கு விஜய் வந்து அதிமுக விஜய் கூட கூட்டணி சேர்ந்தாலும் விஜய் வர்றதுக்குலாம் 100% சான்ஸே கிடையாது.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.